வணக்கம் நண்பர்களே. கம்பரோட பார்வையில பாருங்க, ஒரு சாதாரண ஆட்டு மந்தை கூட காவியமா மாறுது. மென்மையிலிருந்து வீரம் எப்படி பிறக்குதுன்னு காட்ட போறார் கம்பர். கேட்க தயாரா? போன பாடல்ல நெய்தல் நிலத்து பெண்களோட விளையாட்டை பார்த்தோம். இப்போ முல்லை நிலமும் குறிஞ்சி நிலமும் கலக்கிற ஒரு காட்சியை கம்பர் காட்டுறார் பாருங்க.
துருவை மென் பிணை ஈன்ற துளக்கு இலா வரி மருப்பு இணை வன் தலை ஏற்றை வான் உரும் இடித்தெனத் தாக்குறும் ஒல் ஒலி வெருவி மால் வரைச் சூல் மழை மின்னுமே.
துருவை மென் பிணை ஈன்ற துளக்கு இலா. முதல்ல சொல்றார் பாருங்க, துருவை மென் பிணை ஈன்று, அதாவது செம்மறியாட்டு இனத்துல ரொம்ப மென்மையான சாதுவான பெட்டை ஆடுகள் இருக்கில்லையா, அந்த தாய் ஆடுகள் பெற்றெடுத்த குட்டிகளாம் இவைகள். ஆனா தாயை போல பிள்ளை இல்லை இங்க. அந்த ஆட்டுக்கடாக்கள் எப்படி இருக்குதாம்? துளக்கு இலா அப்படின்னா கொஞ்சம் கூட பயமோ நடுக்கமோ அசைவோ இல்லாம அப்படி ஒரு கம்பீரத்தோட நிக்குதாம். மென்மையிலிருந்து பிறந்த வீரம் பாருங்க இது. வரி மறுப்பு இணை வன் தலையேற்றை. அது மட்டும் இல்ல, அதோட தோற்றத்தை சொல்றார் பாருங்க. வரி மருப்பு இணை, அதோட கொம்புகள் இருக்கே, அதுல அழகான வரிகள் விழுந்திருக்காம். ரெண்டு கொம்புகளும் அப்படி. வன் தலை, தலையோ நல்ல உறுதியா பலமான தலையாம். அப்படிப்பட்ட ஏற்றை, அதாவது ஆண் ஆடுகள், செம்மறியாட்டு கடாக்கள் பார்க்கவே ஒரு மிடுக்கான தோற்றம். வான் உரும் இடித்தெனத்தாக்குறும் ஒல் ஒலி. இப்போ அந்த வீரக்கடாக்கள் என்ன செய்யுதுங்க? சும்மா நிக்கல, ஒன்னோடொன்னு மோதுதுங்க, ஆக்ரோஷமா முட்டிக்குதுங்க. அந்த மோதுற வேகம் எப்படி இருக்கு தெரியுமா? வான் உரும் இடித்தென், ஆகாசத்துல பெரிய இடி இடிச்சா எப்படி ஒரு பேரொலி கேட்குமோ அந்த மாதிரி ஒரு சத்தத்தோட வேகத்தோட தாக்குதாம். அப்படி தாக்கும் போது எழும் சத்தம் இருக்கே, அதை ஒல் ஒலி அப்படின்னு சொல்றார் கம்பர். ஒல் அப்படிங்கிறது அந்த மோதுதல்னால எழும்பக்கூடிய ஒரு பெரிய அதிர வைக்கிற சத்தம். அந்த ஓசையே ஒரு பயத்தை கொடுக்கிற மாதிரி இருக்குதாம். வெருவி மால்வரை சூழ் மழை மின்னுமே. இந்த ஆட்டுக்கடாக்களோட இடியோசை போன்ற சண்டையை கேட்டு யார் பயப்படுறாங்க தெரியுமா? மனுஷங்க இல்ல, மிருகங்க இல்ல. மால் வரை சூழ் மழை, அதாவது பெரிய மலைகளோட உச்சியில தண்ணியை சுமந்துகிட்டு நிறமாத கர்ப்பிணி மாதிரி இருக்கிற அந்த மேக கூட்டங்கள் இருக்கே, அவைகள்தான் இந்த ஆட்டுக்கடாக்களோட ஒல் என்ற பேரொலியை கேட்டு வெருவி, அதாவது பயந்து நடுங்கி போய் என்ன செய்யுதாம்? மின்னுமே, பயத்துல மின்னலை வெட்டுதாம். அடடா, என்ன ஒரு கற்பனை பாருங்க. ஆட்டுக்கடாக்கள் சண்டை போடுது, அதோட சத்தம் இடி மாதிரி இருக்கு. அதை கேட்டு நிஜமான மேகமே பயந்து போய் மின்னல் அடிக்குதுன்னு சொல்றார் கம்பர்.
இயற்கையோட இயற்கைய எப்படி இணைச்சிட்டார் பாருங்க. முல்லை நிலத்து ஆடுகளையும் குறிஞ்சி நிலத்து மலையையும் மேகத்தையும் ஒன்னாக்கிட்டார். இதுதான் திணை மயக்கம்ங்கிறது. சாதாரணமா நம்ம பார்க்கிற ஆட்டுச் சண்டைக்குள்ள வானத்து இடியையும் மலையுச்சி மேகத்தோட மின்னலையும் கொண்டு வந்து பொருத்தி ஒரு பிரம்மாண்டமான காட்சியை நம்ம கண் முன்னாடி நிறுத்துறார் பாருங்க கம்பர். இதுதாங்க கவி சக்கரவர்த்தியோட பார்வை. இயற்கையோட ஒவ்வொரு சின்ன அசைவையும் எவ்வளவு ஆழமா ரசிச்சு அதை தன் கவிதை வழியா நமக்கும் கடத்துறாரு. நினைக்கும் போதே மனசுக்குள்ள ஒரு பரவசம் ஏற்படுது இல்லையா? இதுதான் kamban தரும் tamil இன்பம்.